வணக்கம் நண்பர்களே. மாநிலத்தில், அதாவது தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம் நம் கையில் இருக்கிறது. 40க்கு 40 நாம் தமிழ்நாடு புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிகளையும் வென்றுவிட்டோம் என்று இருமாப்பில் தன் வாகனம் எங்கு செல்கிறது என்று தெரியாமல் கண்ணை மூடிக்கொண்டு வாகனத்தை செலுத்துகிறது ஒரு கட்சி. எது சொல்லாமலே தெரிஞ்சிருக்கும், திமுக. எப்போதுமே மிதமிஞ்சிய நம்பிக்கை, போதை தரக்கூடிய வெற்றி, அதாவது மயக்கமடை செய்யக்கூடிய வெற்றி. ஏன் அந்த வெற்றியில் மயக்கம் வருகிறது என்றால், வெற்றி தலைக்கு ஏறுகிறது. தலைக்கு ஏறுவது, வெற்றி தலைக்கு ஏறுவது என்பது நிச்சயமாக போதையை தரக்கூடியது. போதையில் ஒருவர் வண்டி ஓட்டினால் எப்படி விபத்து நிச்சயம் என்பது உறுதியாகுமோ, அதே போல்தான் வெற்றியின் விளிம்பில் உச்சியில் மயங்கி அந்த திமுக தன்னுடைய அழிவு பாதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஏதோ நான் திமுகவிற்கு சாபம் இடுகிறேன் அல்லது தவறாக கணிக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன். மீதி உள்ளதை உடன்பிறப்புகளை தெரிந்து கொள்ளுங்கள். புகைகிறது, வெடிக்கிறது. எப்போதும் போல இதை கண்டுக்காம முதல்வர் இருப்பாரா அப்படின்னு கேட்டால், ஆம், புகைவது, எரிவது, வெடிப்பது என்று மூன்று வகையாக ஒரு பிரச்சனைகள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை வாரந்தோறும் ஒரு மாவட்டத்துக்காக சுற்றுப்பயணம் சென்ற ஒரு ஸ்டாலின் அரசு நிகழ்ச்சிகளை முடித்த கையோடு ஆலோசனை கூட்டம் நடத்தி நிர்வாகிகளை சந்திக்கிறார். இது ஒரு பக்கம். ஆனால் அந்த ஆலோசனை கூட்டங்கள் யாருடைய அந்த அவர் சொல்கிற கருத்துக்களை யார் காது கொடுத்து கேட்குறாங்க? ஐயா ஆலோசனை கூட்டம் நடத்தியாச்சு, அவ்வளோதான், அந்த மாவட்டத்துக்கு முடிஞ்சுன்னு வந்துடுறாரு. யார்? ஸ்டாலின். ஆனால் யார் காது கொடுத்து கேட்குறாங்க? கட்சியின் தலைவரே எங்களுக்கு அவர் குறை கொடுத்தா அப்படின்னு கேட்டுக்கிறார், அவ்வளோதான். ஆலோசனை கூட்டம்னா இவருக்கு ஒருத்தருக்கு ஆலோசனை சொல்லணும், ஒருத்தர் கேட்கணும். இல்லை, இங்கே அப்படி இல்லை. இதே நிலை நீடித்தால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு துளியும் 1% கூட வெற்றி பெற வாய்ப்பு கிடையாது. இதை ஏற்கனவே நான் என்னுடைய பழைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோக்கள் கிடைக்கும். இல்லை இப்போ சேனலில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். திமுக பற்றி இதில் இதை போட்டிருப்பேன். நிர்வாகிகள் குமுறலில் இருக்கிறார்கள், எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கும் அப்படின்லாம் போட்டிருக்கேன். இன்றைக்கி தான் அது பொது வெளியில் டொமைனாக வருது. அது எனக்கு கிடைச்ச ஒரு அனுமானத்திலிருந்து நான் போட்டது தான். அப்போது இது 2026க்கு நல்லதில்லை. சரி, இது என்ன நடக்குது, ஏன் இப்படி ஒரு வீடியோட சொல்கிறீங்க அப்படின்னா, இது Part 1, video Part 1. இதில் முதல்ல நீங்கள் துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன், ஊழலில் அதிகமாக இப்போ பேசப்படுற துரைமுருகனுடைய மாவட்டம் வேலூர். வேலூர் மாவட்டத்தில் என்ன நடக்குது? சரி, அமைப்பு ரீதியாக பொதுவாக திமுகவில் 72 மாவட்ட அமைப்புகள் இருக்குது அமைப்பு ரீதியாக. அந்த வகையில் கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகனுடைய சொந்த மாவட்டமான வேலூரில் உட்கட்சி பூசல் எப்படி இருக்குது? அனல் பறக்கிறதா தான் அங்கேருந்து செய்தி வருது. எப்படி அங்கே கலைபுரத்தை கிளப்புவதே துரைமுருகன் தான் அப்படிங்கிறது தான் ட்விஸ்ட்டு.
அது என்ன, அவர் எப்படி கலவரத்தை கிளப்புவார்? ஒரு சீனியர் அமைச்சர், ஒரு கட்சியினுடைய சீனியர் பழுத்த அரசியல்வாதி, அவர் எப்படி கிளப்புவார் அப்படின்னா, திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க, அரை நூற்றாண்டாக வேலூர் மாவட்ட திமுகவில் அதிகாரம் செலுத்தி வந்த துரைமுருகனின் ஆதிக்கத்தை உடைத்தவர் மாவட்ட செயலாளரான அணைக்கட்டு நந்தகுமார். அந்த அணைக்கட்டுங்கிறது அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு ஏரியா வேலூரில். நந்தகுமார் அவருக்கு பின்னால் துரைமுருகனின் எதிர்கோஷ்டிகள் அணிதிரளவும் துரைமுருகனுக்கு இணையாக அரசியல் செய்ய ஆரம்பித்தார் நந்தகுமார். இதான் அவங்க சொல்கிறது. இப்போ அந்த உட்கட்சி பூசல் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்திற்கு தேர்தல் பணியாற்றுவதில் பெரும் பிரச்சனையை கொடுத்துருக்காங்க அப்போவே. அப்போது கதிரும் நந்தகுமாரும் எலியும் பூனையும் தான். சமீபத்தில் வேலூரில் நடைபெற்ற பிரம்மாண்டமான கதிருடைய 50வது பிறந்த நாளுக்கு நந்தகுமார் நேரில் போய் வாழ்த்து சொல்லுங்கிறது தான் இப்போ இருக்கிற ஹாட் டாபிக். சரி, நந்தகுமாரின் வளர்ச்சி தன்னுடைய மகனுக்கு அரசியல் வீழ்ச்சியை தரும் அப்படின்னு உணர்ந்து கொண்ட துரைமுருகன் தான் வேலூர் திமுகவை ரெண்டா உடைத்து கதிரானந்தை மாநகர செயலாளராக ஆக்கிவிடணும் அப்படின்னு ஒரு காய் நகர்த்துறார். அவர் ஒரு மூவ்மெண்ட் பண்றார். ஆனால் கதிரானந்த் தலைமை மீது தலைமைக்கு ஒரு பெரிய அபிப்பிராயம் இல்லை. அதனால நந்தகுமாரை துரைமுருகனால் அடக்கி வைக்க முடியல. ஏன்னா அவங்க துரைமுருகன் பையன் மேலே ஏதாவது அக்கறை செலுத்தினா தான் இவர் நந்தகுமார் பயப்படுவார். கதிரானந்த் மேலே மேலிடத்துக்கே நம்பிக்கை இல்லை. நந்தகுமார் சிபாரிசில் வர்ற எந்த விஷயத்தையும் மாவட்ட அமைச்சர் செஞ்சு கொடுக்க மாட்டார். ஏதோ ஒரு ரெக்கமெண்ட் பண்ணார்னா அந்த இருவருக்கும் இடையே நிலவும் உட்கட்சி பூசல் வேலூர் திமுகவில் பெரிய பிளவை ஏற்படுத்தும். இதை யார் தடுக்கணும்? அடிக்கடி மாவட்ட செயலாளர் கூட்டம், மாவட்ட கூட்டங்கள், நிர்வாகிகள் கூட்டம் நடத்துகிற முதல்வர் தான் இது போகணும். ஆனால் அவர் கறக்கத்திலோ மயக்கத்திலோ உறக்கத்திலோ இருக்கிறார். இது Part 1. Part 2ல் இன்னொரு மாவட்டத்தை சொல்கிறேன், அது அடுத்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் நீங்கள் திமுக காரராக இருந்தீங்கன்னா ஒரு அவேர்னஸாவது உண்டு பண்ணுங்கள். நான் என் சேனலுக்காக மட்டும் சொல்லலை. தொடர்ந்து சேனல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.